ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆறாவது மாதமான ஜூன் மாதம் பிறந்திருக்கக்கூடிய நிலையில இந்த மாதத்தில், அதாவது மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே ஆறு முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சியானது இருக்குங்க. இந்த மாதம் நிகழக்கூடிய அந்த முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சியின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் தனுசு ராசினியர்கள் அடைய போறாங்க அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து என்ன மாற்றங்களானது ஏற்பட போகுது அப்படிங்கிறத யூகிக்க முடியாத ஒரு விஷயம்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட விஷயங்களை கூட நமக்கு தெரியப்படுத்தக்கூடிய வகையில் உதவியாக இருக்கக்கூடியதுன்னா அது ஜோதிடம் மட்டும்தான். இந்த ஜோதிடத்துக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியதுன்னா கிரக அமைப்புகள் தாங்க. அதாவது மாதம் மாதம் ஒவ்வொரு கிரகங்களும் தன்னுடைய குறிப்பிட்ட கால இடைவெளிகளுக்கு ஏற்ப மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்திக்கும். இதை தான் நம்ம கிரகப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி அடிப்படையில் தான் ஒவ்வொரு மாதமும் நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும். அந்த வகையில் பார்த்தோம்னா ஜூன் மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய பெயர்ச்சியானது இருக்குங்க. அந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி என்ன மாதிரியான தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்த போகுது அப்படின்றத பதிவை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு தொடக்கத்திலேயே தடுமாற்றங்களானது ஏற்படும் கூடிய நிகழ்வுகளெல்லாம் ஏற்படும். அதாவது குழப்பமான ஒரு நாட்கள் எல்லாம் உங்களுக்கு காணப்பட்டுட்டு இருக்குங்க. இருந்தாலுமே கூட உங்களுக்கு இந்த மாதத்தினுடைய நாட்கள் செல்ல செல்ல மாதத்தினுடைய பிற்பகுதியில் நிறைய ஆதாயமானது கிடைக்கும். மேசராசியில் ஆட்சி பெற்று அமரக்கூடிய செவ்வாய் பகவான் பல விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக ஏற்படுத்தி கொடுப்பாரு. இதே போல ரிஷபம் ராசியில புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கை கொஞ்சம் சாதகமான நிலைமைகளை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் ராகு கேது பெயர்ச்சியில எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. மேலும் மாதத்தினுடைய இறுதியில், அதாவது ஜூன் மாதம் முப்பதாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்ர பெயர்ச்சியானது ஏற்படுதுங்க. இதன் மூலமா என்னென்ன பலன்களை எல்லாம் தனுசு ராசி நேயர்கள் அடைய போறாங்க அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். கிரகங்களை பார்த்தீங்கன்னா ஆதாயம் தரக்கூடிய வகையில புதன் பகவானுடைய பெயர்ச்சியானது அமைஞ்சிருக்கு. அதாவது ஜூன் மாதத்துல புதன் பகவான் மூன்று முறை வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. ஜூன் ஒன்னாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் ரிஷப ராசியிலும், ஜூன் பதினஞ்சுல இருந்து இருபத்தொன்பது வரைக்கும் மிதுன ராசியிலும், பிறகு முப்பதாம் தேதியிலுக்கு பிறகு கடகராசியிலும் வந்து சஞ்சரிக்கிறாரு. லாபத்தை தரக்கூடிய சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் ரிஷப ராசியில ஆட்சி பெற்று அமர போறாரு. ஜூன் பதிமூணுக்கு அப்புறமா மிதுன ராசிக்கு மாறுறாரு. முன்னேற்றம் தரக்கூடிய குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் மூணாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் அஸ்தங்கத்துல இருந்து வழி விடுபடுறாரு. மேலும் இதனால உங்களுக்கு பெரிதா பாதகம் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. சூரிய பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஆரம்பமாகுது. ஜூன் பதினைந்து முதல் சூரிய பகவான் மிதுன ராசியில, அதுவும் தொழில் ஸ்தானத்துல வந்து சஞ்சரிக்கிறாரு. மேலும் உங்களுக்கு நன்மைகளை எல்லாம் தரக்கூடிய வகையில இந்த மாதம் செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியானது அமைஞ்சிருக்குங்க. ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி முதல் மாதம் முழுவதுமே மேசராசியில ஆட்சி பெற்று செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கிறாரு. இதுதான் இந்த மாதத்துல நிகழக்கூடிய அற்புதமான ஒரு கிரக மாற்றங்கள். இதன் அடிப்படையில் தனுசு ராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதத்திலோட தொடக்கத்தில் வந்து ஒரு சில தடைகளை நீங்கள் சந்தித்தாலுமே கூட பிறகு வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு வளர்ச்சியானது நீங்கள் பார்ப்பீங்க.
அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். மேலும் உங்களுக்கு முதல்ல தோல்வி, சவால்கள் எல்லாமே இருந்தாலுமே கூட பின்னாடி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வாழ்க்கை துணை வழியில் நிறைய ஆதாயம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வளர்ச்சியானது பெறுவீங்க. தொழில் செய்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. அலைச்சல், செலவுகள் போன்றவையெல்லாம் ஒரு சிலருக்கு ஏற்படும். மேலும் முக்கியமான முடிவுகளை மட்டும் இந்த மாதத்தில் எடுப்பதை வந்து தவிர்த்துக்கோங்க. நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் கலவையான ஒரு மாதமாக தாங்க இருக்க போகுது. உங்களுடைய நலம் விரும்பிகள் வாழ்க்கையில கடினமான நேரத்தில் உங்களுக்கு ரொம்பவே உறுதுணையாக இருப்பாங்க. இப்படி ஒரு ஆள் கிடைக்கிறதுக்காக தான் நீங்கள் இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரொம்பவே இது போல் சுச்சுவேஷனில் நமக்கு யாராவது ஒருத்தர் ஆறுதலாக இருக்க மாட்டாங்களான்னு தான் எல்லாருமே எதிர்பார்ப்போம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தருணம் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வருடத்தில் வந்து ஏற்பட போகுது. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வாய்ப்புகளை வந்து கைவிட்டுறாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா பிற்காலத்தில் எவ்வளவு முயற்சி செய்தாலுமே இது போல் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காமல் கூட போகலாம். மேலும் இதற்காக நீங்கள் ரொம்பவே ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் கூட வந்துடும். ஸோ எப்போவுமே கிடைக்கக்கூடிய சான்சஸை மிஸ் பண்ணிடாதீங்க. மாதத்தினுடைய இரண்டாம் பாதி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வணிகம் மீண்டுமே ஒரு நல்ல லாபத்தை ஈட்டுவதை வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஜூன் மாதத்தினுடைய இரண்டாம் பாதிக்கு பிறகு வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய பணியை நீங்கள் மேலதிகாரிகளை வந்து பாராட்டக்கூடிய அளவுக்கு செய்து காட்டுவீங்க. மேலும் உங்களுடைய பணியிடத்தில் உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து போன்றவை எல்லாமே வந்து கிடைக்கும். இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மேசராசியில் ஆட்சியாக அமரக்கூடியது, பன்னிரெண்டு ராசிக்கும் ஆட்சி அதிபதியாக இருக்கக்கூடியது எல்லாமே தொலைதூரத்தில் வசிக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நிறைய ஆதாயத்தை வந்து பெற்றுக் கொடுக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் செவ்வாய். இதனால் குழந்தைகள் வழியில் நல்ல ஒரு செய்திகளை எல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். என்னதான் தனுசு ராசி நேயர்களுக்கு மாதத்தினுடைய பிற்பாதியில் வந்து நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்தாலுமே கூட ஒரு சில விஷயங்கள் கவனமாக தான் இருக்கணும். அப்படி நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதத்தில் ஆரம்பம் பார்த்தீங்கன்னா சற்று சவாலாக தான் இருக்க போகுது. இந்த நேரத்தில் உங்களுடைய மனம் ஏதாவது அறியாத ஒரு பயத்தை பற்றி கவலைப்பட்டுட்டே இருக்கும். மேலும் உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி நீங்கள் அதிகமாக வந்து கவலைப்படலாம். முதல் சில நாட்கள் தாங்க இப்படி இருக்கும். உங்களுக்கு சற்று பாதகமாக இருக்கும், கலக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தும். இது போல் இருந்தாலுமே கூட நீங்கள் நிறைய சவால்களை தைரியமாக எதிர்கொண்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு பிரச்சனைக்குமே கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். குழப்பத்தில் எந்த ஒரு முடிவுமே வந்து எடுக்காதீங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குன்னா அந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய முடிவுகளை வந்து தள்ளி போடுவது ரொம்பவே நல்லது. மேலும் நீங்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்தில் நீங்கள் நிதி நெருக்கடியை வந்து சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் வருமானத்தோடு ஒப்பிடும் பொழுது அதிக செலவுகள் தான் உங்களுக்கு இருக்குது. மேலும் இந்த டைமில் உங்களுடைய உறவுகள் எல்லாம் இனிமையாக வைத்திருக்க நீங்கள் பேசும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. வார்த்தைகளை சரியான முறையில் வந்து பயன்படுத்துங்க. மேலும் மற்றவர்களோடு பழகும் பொழுது ரொம்பவே நீங்கள் கண்ணியமாக நடந்துப்பது அவசியம். மேலும் இந்த மாதம் உங்களுக்கு கேது பகவான் பத்தாவது வீட்டில் வந்து இருக்கிறாருங்க. கேது பத்தில் இருப்பதால் மனதில் ஏதாவது ஒரு குழப்பம் இருக்கும். பணியிடத்தில் உங்களால் சிறந்த முறையில் பணி செய்ய முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸோடவே காணப்படுவீங்க.
இதனால் உங்களுடைய வேலை செய்வதில் நீங்கள் தயக்கம் அடைவீங்க, தோல்வியை சந்திக்கலாம், வேலையில் ஆர்வம் காட்ட மாட்டீங்க. இது போல் ஏதாவது ஒரு விஷயங்களானது உங்களுக்கு இருக்கும். இதன் மூலமாக பணியிடத்தில் சச்சரவுகள் கூட ஏற்படலாம். இதே வியாபாரம் செய்யக்கூடியவங்க மாதத்தினுடைய பிற்பகுதி வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் காத்திருக்கணுங்க. சூரியன், குரு, புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் எல்லாமே ஆறாவது வீட்டில் தான் அமர போகிறாங்க. ஆறாவது வீட்டில் அமர போகிறதுனால வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வியாபாரத்தில் சவால்களானது அதிகரிக்கலாம். வணிகத்தில் முதலீடு செய்வதில் நீங்கள் அதிக பணத்தை வந்து முதலீடு செய்ய வேண்டியிருக்குங்க. இதனால் நீங்கள் நிதி ஆபத்தை கூட சந்திக்கலாம். ஒரு சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எல்லாம் மேற்கொண்டு இருப்பது உங்களுக்கு படிப்படியாக வெற்றிக்கு வந்து கை கொடுக்கும். ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஐந்தாவது வீட்டில் மட்டுமே இருப்பார். இதனால் பெருசாக உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. ஒருவேளை நீங்கள் ஒரு மாணவராக இருக்கீங்க அப்படின்னா கடினமாக வந்து படிப்பீங்க. மேலும் இந்த டைம் தனுசு ராசி என்பவர்கள் கடின உழைப்புல இருந்து எப்பவுமே வந்து பின்வாங்க மாட்டீங்க. குடும்பத்தில் கூட ஒரு சில இடையூறுகளை வந்து சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நிம்மதி அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இதனால் தனுசு ராசியை உடைய அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, இந்த டைமு கொஞ்சம் நேரமாவது உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வீட்டை விட்டு வெளியே இருக்கிறதுக்கு வந்து முயற்சி செய்துக்கோங்க. ஏன்னா பிரச்சனைகள் எதுவும் பெருசாக ஏற்படாமல் இருப்பதற்கு நீங்கள் இது போல் முயற்சி செய்யுங்க. இரண்டாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான் மூன்றாவது வீட்டில் இருக்கிறாருங்க. இதனால் சகோதர சகோதரிகளுக்கு உதவுவாங்க. மேலும் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த ராசியில் அதுவும் ஐந்தாவது வீட்டிலேயே வந்து அமரப்போகிறாரு. இதனால் மணிக்கணக்கில் பேசுகிறது, மனதில் இருக்கக்கூடிய அனைத்தையும் அவங்களோட பகிர்ந்து கொள்வது, உங்களுடைய ஒரு நல்ல ஒரு வண்ணமயமான கனவுகளோட அவங்களோட வாழ்க்கையை வந்து அலங்கரிப்பது, அவங்களுக்காக பல விஷயங்களை செய்வது, இது போல் கண்டிப்பாக உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்காக நீங்கள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் விலையுயர்ந்த பரிசுகளை வழங்குவது போன்ற உணர்வுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பீங்க. திருமணமானவர்களை பற்றி பார்த்தோம் அப்படின்னா ஏழாவது வீட்டிற்கு அதிபதியை புதன், சுக்கிரன், வியாழன் மற்றும் ஆறாவது வீட்டில் சூரியனோடு இணைந்து இருக்கிறதுனால திருமண உறவுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பதற்றமான மற்றும் மோதல்கள் போன்றவையெல்லாம் இருக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் ரொம்பவே வந்து செலவழிப்பவராக இருப்பாங்க. இதனால் இந்த நேரத்தில் நீங்கள் நிதி சுமையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். மேலும் உங்களுடைய மோதல்களுக்கு முக்கிய காரணமாக இதுவாக கூட இருக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் இரண்டாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாவது வீட்டில் அமர்ந்து பதினொன்றாவது வீட்டுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் ஆறாவது வீட்டில் அமர்ந்து புதன், சூரியன், குரு ஆகிய கிரகங்களோடு சேர்ந்து மாதத்தினுடைய தொடக்கத்தில் வந்து இருக்க போகிறாங்க. இதனால நிதி சவால்கள் கண்டிப்பாக அதிகரிக்கும், செலவுகளும் அதிகரிக்கும். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே ஆறாவது வீட்டில் தாங்க அமரப்போகிறாரு. அவரோட சூரியன், புதன், சுக்கிரன் எல்லா கிரகங்களும் சேர்ந்தே இருப்பாங்க. இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு நோயை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் உடல் ஆரோக்கியத்தின் மீது முடிந்த அளவுக்கு அக்கறையோடு இருந்துக்கோங்க. மேலும் இந்த மாதம் தனுசு ராசி என்பவர்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு வழிபாடு செய்ய வேண்டிய அற்புதமான கடவுளாக மகாவிஷ்ணு காணப்படுறாரு. ஸோ நீங்கள் விஷ்ணு பகவானை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு நல்லதே நடக்கும். இந்த பதிவின் மூலமாக தனுசு ராசி நேயர்கள் ஜூன் மாதத்தில் அடையக்கூடிய மாற்றங்களை பற்றியெல்லாம் தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது இருக்குங்க. இன்னுமே நீங்கள் இதை பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய பதிவுகள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.